பூமாரி, என்ன சொன்ன ஒன் வேர்ட்லாம் கரெக்டாக எழுதுனியா இல்லையா? என்ன இவ ஒரு சத்தம் கூட காட்டாத இருக்கா, வராளா இல்லையா பின்னாடி? எங்க இவள ஆளையே காணோம். பூமாரி பூமாரி நில்லேன் கொஞ்சம். நம்ம பின்னாடி வந்துட்டு இருந்தா எப்பயோ பார்த்தா அவகிட்ட நின்று பேசிட்டு இருக்கா. இவ ஏன் அவகிட்ட பேசுறான்னு தெரியலையே. பூமாரி வா இங்க. ஆ வர வர இரு சோனி. என்னாச்சு, எதுக்கு கூப்பிட்ட? அது ஒன்றும் இல்லை பூமாரி, ஒன் வேர்ட் எல்லாம் கரெக்டாக எழுதுனியா? ஆன்சர் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லேன். ஒன் வேர்டுக்கெல்லாம் நான் எழுதுனது கரெக்டாக இல்லையான்னு பார்க்குறேன். இல்லை இல்லைப்பா, நானே சோனியை கேட்டு தான் ஒன் வேர்ட்லாம் எழுதினேன். நான் ஒன் வேர்ட்லாம் அந்த அளவுக்கு படிக்கல, சோனி தான் படித்தா, அதனால சோனி தான் எனக்கு சொன்னான். நீ வேணா அவளை வேணா கேட்டுப்பாரு. அப்படியா? அப்போனா நீ ஒன் வேர்ட்லாம் படிக்கலையா? சரி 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 வா, சோனி வேணா கேட்டு பார்க்கலாம். இல்லைனா இந்த பூமாரி ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு தெரியல. அவள் கிளாஸில் எவ்வளோ சீன் போடுறா. அவகிட்டலாம் நின்று பேசிகிட்டு இருக்கா பாரு. இன்னைக்கு என்ன எக்ஸாம் முடிஞ்ச உடனே வந்து பேசின்னு இருக்காங்க, எதனா சொல்லு அப்படின்னு கேட்டுன்னு இருப்பா. இவ ஏன் தான் பேசுகிறாளோ கம்முன்னு வராமல் வராளா பாரு. கூப்பிட்டேனே, எவ்வளோ நேரம் ஆகுது அவகிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கா பாரு. சரி வா போய் கேட்டு பாரு அவகிட்ட. ஆ சரி பூமாரி. வந்துட்டியா? எதுக்கு அவகிட்டலாம் நீ பேசிகிட்டு இருக்க? சோனி அமைதியாக அவ வரா. வந்தா வரட்டும், எனக்கு என்ன பயமா? சோனி இத்தனை நாள் எவ்வளோ சீன் போடுவா, இன்னைக்கு என்னன்னு தெரியல அதிசயமா சோனின்னு கூப்பிட்டுருக்கா. என்ன என்ன வேணும்? அது ஒன்றும் இல்லை சோனி, ஒன் மார்க்லாம் ஒரு 2-3 கெஸ்ஸிங்கில் தான் எழுதினேன். சரி அது கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரியல. நீ கொஞ்சம் ஒன் மார்க்லாம் படிச்சியாமே, நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறியா? நீ என்ன 1 2 3 தான் கெஸ்ஸிங்கில் எழுதுகிற. நான் எழுதின ஒன் மார்க் எல்லாமே கெஸ்ஸிங் தான். அதை சொல்லி நீ என்ன பண்ண போகிற? போய் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு பொறுமையாக புக்கை தந்து வச்சு பாரு, கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கான்ட்டு. என்ன கேட்டேன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன உனக்கு சொல்கிறது? அடிப்பாவி, இவளை நம்பி நம்ம எல்லாம் ஒன்று மார்க்கையும் இவளை கேட்டு எழுதுனா இவ என்னடானா இப்படி சொல்கிறாளே. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நான் கிளம்புறேன், பாய். ஆமாம், முதல்ல நீ ஏன் அவகிட்டலாம் பேசிகிட்டு இருக்க? கிளாஸில் எப்படிலாம் சீன் போடுவா, இன்னைக்கு வந்து கேட்குறான்ட்டு நீயும் பல்ல காட்டிட்டு இழிச்சிட்டு பேசிகிட்டு இருக்க. சோனி, நான் உன்னையும் இழிச்சிட்டுலாம் பேசலை. அவள் கேட்டால் எனக்கு தெரியாது, சோனிக்கு தெரியும், அதனால் வந்து அவளை வேணால் கேட்டுக்கோன்னு தான் சொன்னேன். ஆனால் என்ன, நான் உன்னை நம்பி எல்லா ஒன் மார்க்கையும் எனக்கு 1 2 தெரிஞ்சது கூட எல்லாமே உன்னை பார்த்து தான் எழுதினேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கரெக்டாக தான் சொன்னேன். இப்போ என்னடானா எல்லாமே கெஸ்ஸிங்லன்ற உன்னை, அப்போனா எல்லாமே தப்பு தானே சோனி? ஆமாம் ஆமாம் போ, என்னை பார்த்து எதுனா நீலாம் ஃபெயில் தான் போ. சோனி என்ன சோனி இப்படி சொல்கிற? சும்மா தான் சொன்னேன் பூமாரி, அவகிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் சொன்னேன். நான் எல்லாமே படிச்சுட்டேன். காலையில் எழுந்து எல்லா ஒன் மார்க்கையும் ரிவிஷன் கூட பண்ணிட்டேன். உனக்கு தான் தெரியும்ல நான் எப்பயுமே ஒன் மார்க் தான் நல்லா படிப்பேன்ட்டு. அப்புறம் நீயும் கேட்குற, எனக்கு அவளுக்கு சொல்ல பிடிக்கலனால தான் அவகிட்ட அப்படி சொல்லி அனுப்புனேன். நான் எழுதின ஒன் மார்க் எல்லாமே கரெக்டு தான், நான் படித்தது தான் வந்துச்சு. நம்மளனா நீ வேணா போய் கொஸ்டின் பேப்பரை வச்சு புக்கில் செக் பண்ணி கூட பார்த்துக்கோ, எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும் நம்ம எழுதுனது எல்லாம். அப்படியா? நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன்ப்பா, நீ அங்கே எல்லாத்தையும் கெஸ்ஸிங் பண்ணி தான் எனக்கும் சொன்னியோ, ஒரு வேளை எல்லாமே தப்பாக இருக்குமோ என்னமோன்ட்டு நினச்சிட்டேன் போ.
பூமாரி, என்னை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னதான் நம்ம 2 மார்க்கு 5 மார்க்கு 10 மார்க்கெல்லாம் உட்காந்து உழுந்து உழுந்து படித்தாலும் எங்கன்னா ஒரு மிஸ்டேக்கை பார்த்தா மூட்டை மூட்டையாக போட்டு மார்க்கையும் கம்மி பண்ணுறாங்க. நம்ம என்னதான் படித்தாலும் எல்லாத்துலேயும் ஃபுல் மார்க் போடவும் மாட்டாங்க. ஆனால் 1 மார்க்கை மட்டும்தான் நம்ம ஒழுங்காக எழுதுனா அப்படியே 1 1 மார்க் போட்டு விட்டுருவாங்க. அதனால தான் நான் எப்பயுமே 1 மார்க்கை மட்டும் படிப்பேன். அப்புறம் தான் 2 மார்க்கு 5 மார்க்கு 10 மார்க் எல்லாமே. ஆமாம், அவுட் ஆஃப் பொசிஷன் ஒன்று வந்து அதை நீ எழுதுனியா இல்லையா? என்ன அவுட் ஆஃப் பொசிஷனா? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவுமே வரலையே, எதை சொல்கிற நீ? 10 மார்க்கில் லாஸ்ட்டில் இருந்துச்சுல, சூஸ் the ஆன்சரில் 2 இருந்துச்சுன்னா எதனா ஒன்று எழுதுகிற மாதிரி. ஒன்று எனக்கு பாதி பாதி தெரியும், ஒன்று கொஸ்டினே பார்த்த மாதிரி இல்லை, அது அவுட் ஆஃப் பொசிஷனாக தான் இருக்கும்ன்ட்டு அது என்னென்னமோ கதையை எழுதி வச்சுக்கிறேன் தெரியுமா நான். அதுதான் உனக்கு தெரியாதா? போ, நான் அதை தான் எழுதுனேன். எப்படி சோனி, உனக்கு கொஸ்டின் பார்த்த மாதிரி இல்லைன்னா அது அவுட் ஆஃப் பொசிஷன் ஆகிடுமா? தெரிஞ்ச கொஸ்டினை விட்டு தெரியாத கொஸ்டின் எழுதிட்டு வந்துக்கிற ஃபுல் மார்க் போடுவாங்கட்டு, அப்படி தானே? ஆமாம் ஆமாம், தெரிஞ்சதை எழுதியிருந்தா 10 மார்க்குக்கு 5 மார்க்னா வந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணிட்டு முட்டை மார்க் எடுக்க பாரு அந்த 10 மார்க்கில் ஒரு மார்க்கு கூட வரப்பதில்லை போ உனக்கு. என்ன சொல்கிறப்ப? அப்போ அது அவுட் ஆஃப் பொசிஷன் இல்லையா? சோனி, நீ லாஸ்ட் லெசன் எங்கே படித்த அதுலேருந்து வந்த கொஸ்டின் தான் அது. அதுவே உனக்கு தெரியல, நீ அதை போய் அவுட் ஆஃப் பொசிஷன்னுட்டு சொல்கிறியா? போ, தெரிஞ்சதுன்னா எழுதிக்கலாம்ல. நீ மட்டும் இல்லை, முக்கால்வாசி பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. தெரிஞ்சதை விட்டு தெரியாத அவுட் ஆஃப் பொசிஷனாக இருக்கும், ஃபுல் மார்க் வரும்ன்ட்டு எழுதிட்டு கடைசியில் தெரிஞ்சதையே எழுதாத வராங்க. அந்த தப்பை தான் நீ ஏன் பண்ணிருக்க? சரி, முடிஞ்சு போனதை பற்றி பேசி என்ன பொதுவாக வீட்டுக்கு போகலாம், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்போனா 10 மார்க்கும் போச்சா? சரி வா போகலாம் வீட்டுக்கு, லேட் வேற ஆயிடுச்சு. பொம்மை கிட்ட வேற நான் எதுவுமே சொல்லிட்டு வரல. சே, தெரிஞ்சதை எழுதியிருந்தா 5-6 மார்க் நான் வந்திருக்கும் பொழுது, தெரியாததை எழுதி இப்படி தப்பு பண்ணிட்டு வந்துட்டுமே. இன்னொரு வாட்டி நான் எக்ஸாம் எழுதும் போது இன்னொரு எக்ஸாம்லாம் கரெக்டாக எழுதணும். தெரிஞ்சது வந்தால் அதையே எழுதணும், தெரியாதெல்லாம் எழுதவே கூடாது. ச்சே, நல்லா இருந்த நம்மளே இப்படி ஆக்கிட்டாலே இந்த சின்ன பொண்ணு. நம்ம ராணி அக்காண்ட எதனா கதையை சொல்லி நாளைக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு வரலான்னு போட்டால் இப்படி போய் நம்ம வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோமே, என்ன பண்ணுறது? நாளையிலேருந்து தினைக்கும் நம்ம தான் சாப்பாடு செய்யணுமே. ராணி அக்கா இட்லி கடைக்கு போகலன்னா அந்த நம்ம வீட்டில் சாப்பாடு செய்யறதுக்கு பதில் சும்மா அங்கே போய் அப்படி இப்படி விளாத்திட்டு கணக்கு காட்டிட்டு காசை வாங்கின்னு வரலாமே. வாயை கொஞ்சம் அவசரப்பட்டு வாயை அதிகமாகவே விட்டுட்டு வந்துட்டேன் போலவே. என்ன பண்ணுறது? அது சரி, நம்ம ராணி அக்கா தானே, அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு நாளைக்கு சீக்கிரமாகவே போனால் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க ராணி அக்கா. காலையில் 6 மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்து போயிடணும். இல்லைன்னா நம்மளால் இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சுன்னு இருக்க முடியாதுடா சாமி. இந்த அடுப்பு வேக்காட்டில் வேகவே முடியாது. அங்கே போய் அப்படி இப்படி பொலாத்திட்டு கணக்கு காட்டிட்டு வர வேண்டியது தான். நைட்டுக்கு ஒரு வேளை சாப்பாடு செய்கிறதையே நம்மளால் செய்ய முடியல. அதுவும் அங்கேருந்தே தர குழம்ப வச்சு எதனா இட்லி தோசை அந்த மாதிரி ஊற்றி தருவோம். ஆனால் நம்ம எப்படி 3 வேளையும் சாப்பாடு செய்கிறது? நல்லா ராணி அக்கா இட்லி கடைக்கு போய் சுற்றி சுற்றி பழக்கமாகி போச்சு. நல்லா ராணி அக்கா சாப்பாடை குத்து குத்து பழக்கம் பண்ணிட்டு திடீர்னு நம்ம 3 வேளை சாப்பாடு செய்யணும் எப்படி செய்கிறது? வாய்ப்பே இல்லை. என்னை திட்ட தானே போகிறாங்க. போய் வாங்கிக்கின்னு அந்த காதில் விட்டு இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டு போய் வேலையை செஞ்சுட்டு வர வேண்டியது தான்.
என்னதான் ஆச்சு இந்த பிள்ளைங்களுக்கு? மணி 5 போல் ஆக போகுது. ஸ்கூலுக்கு போனாவே 4, 4:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. எக்ஸாமு மதியம் முடிகிற எக்ஸாமுக்கு இந்நேரம் வரையும் என்ன பண்ணிட்டு வருதுங்கன்னு தெரியல இந்த பிள்ளைங்க. ரெண்டு ஆளை காணுமே. சோனி ஒண்டியனா பரவாயில்ல, எங்கன்னா சுற்றிட்டு வருவான்னு சொல்லுவேன். பூமாரி பொறுப்பான புள்ள. ரெண்டு பேருமே ஆளை காணுமே, எங்கே தான் இருக்காங்கன்னு தெரியலையே. கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் ஆளை காணுமே இந்த பிள்ளைங்க. நம்ம பிள்ளைங்களை காணுமே இன்னொன்ட்டு பதறிட்டு இருந்தா இவங்க ஜாலியாக சிரிச்சிட்டு வராங்க. வாங்க மக்கா வாங்க. என்ன மதியம் முடிகிற எக்ஸாமுக்கு சாயந்தரம் ஆகியும் வீட்டுக்கு வர ஆளை வழியை காணுமே, அப்படி என்னதான் வேலை உங்கள் ரெண்டு பேருக்கும்? ஆறு சோனி பெரிய அம்மாக்கு மேலே எவ்வளோ பாசம், நீ ஆளை காணோன்ட்டு வந்து வெளியவே நின்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, வேற எதனா காரணத்துக்காக வந்து நின்று இருப்பாங்க. கரெக்டாக நம்ம வந்தவொடனே நம்மளை கேள்வி கேட்டுனுக்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீ நம்ப வேணாம் ஆட்டம். ஆமாக்கா, இவ்வளோ நேரம் அப்படி என்னதான் பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நேரம்? இல்லை பெரியம்மா, நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் குடிச்சு தரேன் மேம் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க, அதனால் இருந்தோம். அவங்க வர லேட் ஆகிடுச்சு பெரியம்மா, அதனால தான் பெரியம்மா இவ்வளோ நேரம். அப்படியா, சரி சரி போங்க, போய் மூஞ்சி காலு கையெல்லாம் அலம்பிட்டு முதல்ல சாப்பிடுங்க போங்க. நம்மளும் கோயிலுக்கு போகலாம் போகலான்னு பார்க்குறோம், போகவே முடியலை. எப்படி என்ன போயிட்டு வரணும் இந்த வீக்னா. ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், அதுலேருந்து வந்தவொடனே ஈவினிங் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கவே சரியாக போகுது. இதில் எங்கேருந்து கோயிலுக்கு போகிறது? இந்த வீக் சண்டேனா கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும். மம்மி வேறு கால் பண்ணும் போதெல்லாம் ஏன் தான் நீ தனியாக போய் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு என்ன ஒர்க் பண்ணணும்னு அவசியமா? வீட்டில் இருக்கிற வேலையே செய்ய முடியலை யாராலையும், வீட்லேயே 10 பேர் வேலை செய்கிறாங்க, நீ எதுக்கு ஸ்கூல்லலாம் போய் வேலை செய்கிற அப்படி இப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. என்னமோ பிளான் போட்டு நம்மளை வர வச்சு நம்மளை கல்யாணம் பண்ணி அனுப்புறது தான் மம்மியோட ஐடியாவே. நான் தான் நினச்சாலும் பரவாயில்ல, நம்ம இவ்வளோ சீக்கிரம் அந்த ஊர் சைடு போகவே கூடாது. போனோன்னா அவ்வளோதான், நம்மளை லாக் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் அனுப்புவாங்களே.
எங்க எங்க வீட்டில் இருக்கீங்களா இல்லையா?
யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கே, யார் உள்ளே வாங்க, இங்கே தான் இருக்கேன். நீங்களா? என்னாச்சு, என்ன விஷயமா வந்தீங்க?
அது வந்துங்க, இந்த பிரேஸ்லைட் உங்கள்தான் பாருங்க.
ஆமாம் ஆமாம், இது என்னோடது தான். உங்ககிட்ட எப்படி கிடச்சிது? நான் இது காணோன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணி தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? எங்கள் டேடி ஆசையாக பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்தது எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரியலங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்கள் கையில் எப்படிங்க கிடச்சிது? எங்கெங்கே விட்டேன் நான் இதை?
பதறாதீங்க பதறாதீங்க, ஸ்கூல்லேருந்து வர வழியில தான் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் கீழே பார்த்தேன், பைக்கில் வரும்போது இந்த பிரேஸ்லைட் கலருக்கு அப்படியே ஜொலிச்சுது வெயிலுக்கு. சரி என்ன இது கீழே இருக்கேன்ட்டு பார்த்தேன். ஒரு நாள் உங்ககிட்ட பேசும்போது உங்கள் கையில் கவனிச்சேன் இதை. சரி உங்களை தான் இருக்குமோ என்னமோன்ட்டு கேட்கலான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ இது உங்களோடது தானா?
ஆமாங்க, என்னோடது தாங்க.
சரி இந்தா புடிங்க, இதை கொடுக்கலாம் தான் வந்தேன்.
எங்க ரொம்ப தேங்க்ஸுங்க. வேறு யாருனா இருந்தால் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து கொடுத்துருப்பாங்களோ என்னமோ. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரேஸ்லெட், எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா இது தொலைச்சதுலேருந்து எங்கள் டேடி கிஃப்டாக கொடுத்தது. ஆனால் நீங்கள் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு.
என்னங்க நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என்ன உங்களுக்கு புது பிரேஸ்லைட்டியாக வாங்கி வந்து கொடுத்தேன், கீழே மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அதை சரி பார்த்தேன் உங்களுதாக இருக்குமோன்னு கேட்கலான்னு எடுத்துன்னு வந்தேன், அவ்வளோதான். அதுக்கு போய் ஏங்க இவ்வளோ எமோஷ்னலாக வரீங்க நீங்கள்?
எங்க நம்மளோட காசு பணம் இதெல்லாம் தொலைச்சா கூட நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குமோ இருக்காதோ, அதெல்லாம் விட நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட ஒன்று கொடுத்து அதை தொலைக்கும் போது நம்ம மனசு படுற கஷ்டம் நம்மளுக்கு மட்டும்தாங்க தெரியும். அதே மாதிரி தான் என்னோடய டேடியோட நினப்பாக வச்சுருந்தேன் இதை நான். ஆனால் தொலைஞ்சிட்ட உடனே எவ்வளோ ஃபீல் பண்ண தெரியுமா? ஆனால் என் டேடியே வந்து என்கிட்ட சேர்த்துட்ட மாதிரி இருக்குங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சரிங்க சரிங்க, நான் இங்கே நின்றுட்டு இருக்கிற கொஞ்சம் நீங்கள் டேங்க்ஸுக்கு மேலே வேறு எதுவுமே சொல்ல மாட்டீங்க போல். சரி, நான் அப்போ கிளம்புறேங்க.
இருங்க இருங்க, நான் வேறு வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, எதனா காஃபி டீ குடிங்க, உட்காருங்க, சாப்பிட்டு போங்க.
இல்லை இல்லை பரவாயில்லைங்க, நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து இப்போ தான் வந்துட்டு இருந்தேன், இன்னும் வீட்டுக்கு கூட போகல. எங்கள் அண்ணி அப்புறம் எங்கே போயிட்டு வந்தா அது இதுன்னு கேட்பாங்க. சரி, நான் கிளம்புறேங்க.
பரவாயில்லையே, அன்னைக்கு கூட பயப்படுறீங்க போல.
எங்க பயம்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் மரியாதை தாங்க. சரிங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, ரொம்ப thanks, போயிட்டு வாங்க.
சரி, பாய்ங்க.
சரி, இவர் ரொம்ப நல்லவராக தான் இருக்கார் போல். நம்ம தான் ஃபஸ்ட் டைம் நம்ம குரு குருன்னு பார்க்கும்போது தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனாக தான் இருக்கார். ஒரே வாட்டி ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இவரை ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம். ஆனால் அதுக்கு அடுத்து அடுத்து பார்க்கும்போது எல்லாம் இவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் தான் தெரிஞ்சுக்கிறோம். எப்படியோ ஒரு வழியாக நம்ம டேடி கொடுத்த பிரேஸ்லெட் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கே நம்மளுக்கு.
என்னதான் ஆச்சுன்னு தெரியல, காலையிலேருந்து தலையெல்லாம் கிடுகிடுன்னு வரா மாதிரி இருக்குது, வாந்தியாக வந்துட்டுருக்கு. எதனா கண்டதை சாப்பிட்றோம், வயிற்று அடக்க முடியல, என்ன பண்ணுறது? அதை இதான் சாப்பிட்டோம், வாந்தியாக வந்துட்டுருக்கு. வேறு என்ன சாப்பிட்டு என்ன ஆகாத போச்சுன்னு தெரியலையே. நம்ம ஒன்று ரெண்டுன்னு சாப்பிட்டா எது ஆகாத போச்சுன்னு தெரியும். ஆனால் நம்ம கண்டமேனிக்கு சாப்பிட்றோமே, இதில் எது ஆகாத போச்சு ஒன்றும் தெரியல. இன்றைக்கி ஒரு நாள் பார்ப்போம், நாளைக்கும் இது அப்படியே கண்டினியூ ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரணும். ஆமாம், நம்ம பேசிட்டு வந்ததில் கவனிக்கவே இல்லை. அங்கே நிற்கிற பைக்கை பார்த்தா நம்ம மச்சினர் பைக்கு மாதிரியே இருக்கே. ஆனால் அவர் பைக் ஏன் இங்கே நிற்க போகுது? ஒன்றும் புரியலையே. அது சரி, அவன் மட்டும் தான் இந்த மாதிரி பைக் வச்சிருப்பானா? ஊர் உலகத்தில் எத்தனை பைக் இருக்கும், நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் போல. சரி, நம்ம கிளம்புவோம் ராணி அக்கா வீட்டுக்கு. என்ன இவன் இந்த டீச்சர் பிள்ளை வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டுருக்கான்? ஐயோ, அண்ணி பார்த்துட்டாங்க போலவே. சரி, எதனா சொல்லி சமாளிச்சுட்டு போக வேண்டியது தான். வாங்க நீ வாங்க. என்ன மச்சினரே, நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன உங்கள் வீட்டு வாசலில் நின்றுட்டு உள்ளே வாங்கன்ற மாதிரி கூப்பிட்றீங்களே? டீச்சர் அம்மா வீட்டில் உங்களுக்கு என்ன வேலை? என்ன புதுசாக இருக்குதே? ஓகே, சரி கடலையே, சரியா இல்லையே? என்ன நீ சொல்கிறீங்க? அதெல்லாம் எதுவும் இல்லை நீ. பிரேஸ்லைட் கீழே கலந்துச்சு, அது அவங்க பிரேஸ்லைட்டாக இருக்குமோன்னு கேட்கலான்ட்டு எடுத்துன்னு போனேன். ஆனால் அது அவங்களது தானே, அதான் நீ கொடுத்துட்டு வந்தேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை நீ. சரியா நீ, நான் இன்னும் ஆஃபீஸ்க்கு வந்து வீட்டுக்கு கூட போகல, நான் கிளம்புறேன். என்ன இவன் நின்று கூட பேசாமல் கிளம்புறேன்ட்டு ஓடிட்டு இருக்கானே. கூடிய சீக்கிரத்தில் இந்த பயபுலிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும். போக்கே சரி கிடையாது. கடகடன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிக்க வேண்டியதுதான். நம்ம மாமியார் கிழவி ஊர்லேருந்து வந்தோடனே இவன் கல்யாணத்தை பற்றி பேச வேண்டியது தான். சரி, இப்போ நம்ம ராணியக்கா வீட்டுக்கு கிளம்புவோம்.
என்ன இந்த மனுஷன் இன்னும் மாடை ஓட்டிட்டு வரல? வெளியே கூட வந்து பார்த்தோம், கண்ணு கெட்டுற தூரம் வரை ஆளையே காணுமே. அப்படி அங்கே தான் மாடை மேய்க்கிறாருன்னு தெரியலையே. சரி, நம்ம வைக்கோலை கொஞ்சம் போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் வச்சுட்டு போக வேண்டியதுதான் உள்ள. வெளியவே எவ்வளோ நேரம் காத்துன்னு இருக்குது. பிள்ளைங்களுக்கு எதனா சாப்பாடு செஞ்சு போட்டால் தான். அப்புறம் வந்தவொடனே சாப்பாடு இல்லைன்னா அதுக்கு ஒரு சண்டை போடுவார். நம்ம போய் சமையல் வேலையை பார்ப்போம். இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. முதல்ல பண்ணுங்க, அப்புறம் வீடியோ பாருங்கள். பாய் பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சின்ன பொண்ணு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.